அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது மருத்துவ அறிக்கையில் உறுதியாகியுள்ளது. விரைவில் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என புதுச்சேரி காவல்துறை தகவல் அளித்துள்ளது. புதுச்சேரியில் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளது மருத்துவ அறிக்கையில் உறுதியாகியுள்ளது. புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டது மருத்துவ அறிக்கையில் உறுதியாகியுள்ளது. விரைவில் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படும் என புதுச்சேரி காவல்துறை தகவல் அளித்துள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் உள்ளார். ராஜகுமார், முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவர் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டிருப்பது உறுதியாகியிருப்பதாக அவருடைய இந்த மருத்துவ அறிக்கையில் தெரிய வந்திருப்பதாக போலீசார் தகவல் தெரிவித்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் ஒன்பது வயது சிறுமி கடந்த மார்ச் இரண்டாம் தேதி காணாமல் போனால் அவர் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி சடலமாக வீட்டின் அருகே இருந்த வாய்க்காலில் மீட்கப்பட்டிருந்தார். இவ்வழக்கில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்திருந்தனர். மேலும் இந்த வழக்கு புதுச்சேரி மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் இந்த நிலையில் இந்த சிறுமியினுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையானது போலீசாருக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பது உறுதியாகி இருப்பதாக காவல்துறையினர் தற்போது தகவல் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய அனைத்து ஆவணங்களையும் தற்போது காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு அதே போல சட்டத்துறைக்கும் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விரைவில் ஓரிரு தினங்களில் இந்த வழக்கு தொடர்பான அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கை விரைந்து முடிப்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்படும் என நடவடிக்கைகளும் மேற்கொள்ளும் அப்போது துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து புதிதாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய துணைநிலை ஆளுநரும் இந்த வழக்கை விரைந்து முடிப்பதற்கான அனைத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக உறுதியளித்திருந்தனர். தற்போது இந்த வழக்கை முடிப்பதற்கான அந்த குற்றப்பத்திரிகை இன்னும் ஓரிரு தினங்களில் தாக்கல் செய்யப்படும் என்ற ஒரு தகவலும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சிறுமி இந்த கொலை செய்யப்பட்ட வழக்கில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பதாக தற்போது தகவல் வெளியாகியிருப்பது பெரும் அதிர்வலையையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த வழக்கில் ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு வயதுடைய விவேகானந்தன், அதே போல பத்தொன்பது வயதுடைய கருணாஸ் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டிருந்தனர். அவர்கள் தற்போது காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளோம். அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையிலும் தற்போது இந்த சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருப்பது உறுதியாகி இருக்கிறது. எனவே தற்போது இந்த பிரேத பரிசோதனை அறிக்கை ஆனது பெரும் அதிர்வலையும் ஏற்படுத்தியிருக்கிறது. எனவே ஓரிரு தினங்களில் இந்த குற்றப்பத்திரிகை ஆனது தாக்கல் செய்யப்படும். அதன் பிறகு இந்த வழக்கு விசாரணை முடிந்து இவர்களுக்கு இந்த தண்டனை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் புதுச்சேரி காவல்துறையானது மேற்கொண்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி ராஜகுமார்.